பரிசுத்த வேதாகமத்தில் யோசுவா நியாயாதிபதிகள் புத்தகத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக நியாயாதிபதிகள் புத்தகத்தில் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது தேவன் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை காத்து வழிநடத்தும்படியாக ரட்சிக்கும்படியாக ஒருவனை தெரிந்து கொண்டு அவன் மூலமாக தேவனுடைய சித்தத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி அவர்களை ஒழுங்குபடுத்தி வாழும்படியான ஒரு கிருபையை கொடுக்கிறார். ஆனால் நியாயாதிபதிகள் மரிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை மறந்து அவர் செய்த அற்புதங்களை மறந்து திரும்பவும் தன்னுடைய வழி என்று தெரியாமல் வேறு வழியில் சென்று தேவனுடைய சித்தத்தை செய்ய தவறி அவருக்கு கோபத்தை மூட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆம், பழைய ஏற்பாட்டிலும் இப்பொழுதும் பார்க்கும் பொழுது சில ஒற்றுமைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தேவனுடைய பிள்ளைகள் இல்லாதபோது இஸ்ரவேல் ஜனங்கள் வழி தப்பி போகிறதும், அதே போல இன்றைய காலங்களிலே நாம் நம்முடைய இரட்சகர் யாரென்றும் நம்மை ரட்சித்தது யாரென்றும் நமக்கு தெரிந்தும் ஆலயத்திற்கும் கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் இருக்கிற பொழுது நாம் எளிமையாக தேவனுடைய சன்னதியை விட்டு உலக பிரகாரமாக போய்விடுகிறோம். ஆகையினாலே நம்மை வழிநடத்த ஒரு போதகன், அதே போல பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலரை வழிநடத்தும்படியாக ஒரு நியாயாதிபதியை நியமித்திருக்கிறார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து, ஒரு நல்ல மேய்ப்பனாக இருந்து தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய ஆடுகளை வழி நடத்தியது போல தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று அழைக்கப்பட்ட தேவ ஊழியர்கள் அவர்களின் கடமையும் அவர்களுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நியாயாதிபதி புத்தகத்தில் பார்த்ததைப் போலவே நாம் தேவனுடைய ஊழியர்கள் எப்படி நமக்கு அவசியம் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் தேவ ஊழியர்கள் கர்த்தருடைய வார்த்தையை, அவருடைய திட்டத்தை, அவருடைய சித்தத்தை தம்முடைய மந்தைகளாகிய ஆடுகளை, கர்த்தரை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகளை வழிநடத்துவதற்காக தேவன் தம்முடைய ஊழியர்களை அறிந்து கொண்டார் என்கின்ற அந்த முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நியாயாதிபதிகளின் கடந்த பகுதியின் தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். நியாயாதிபதிகள் மரித்த பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரின் பார்வையில் மன்னிக்க முடியாத குற்றங்களாக தேவனை மறப்பதும் மட்டுமல்லாமல் அந்நிய தெய்வங்களை வணங்குகிற முறையை கற்றுக்கொண்டு அவர்களைப் போலவே தம்முடைய தேவனை மறந்து பிறருடைய விக்கிரகங்களையும் ஸ்வரூபங்களையும் வணங்குகிறதுனாலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர் கைக்கு 40 ஆண்டுகளுக்கு ஒப்பு கொடுக்கிறார். அப்போது தான் வம்சத்தான் சோரா ஊரானான ஒரு மனுஷன், அவனுடைய மனைவி மலடியாக இருந்தாள். கர்த்தருடைய தூதன் அந்த மலடியானவளுக்கு தரிசனம் கொடுத்து, நீ ஒரு குமாரனை பெறுவாய், ஆகவே நீ திராட்சை ரசமும் மதுபானமும் குடிக்க வேண்டாம், தீட்டு உண்டாகும்படியான எதையும் சேர்த்து கொள்ளாதபடி மிகவும் எச்சரிக்கையோடு இரு என்றும் சொன்னார். நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது, அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாக இருப்பான். அவன் இஸ்ரவேலரை பெலிஸ்தரின் கைகளுக்கு விலக்கி பாதுகாத்து ரட்சிக்கத் தொடங்குவான் என்றான். அப்பொழுது அந்த ஸ்திரீ தன்னுடைய புருஷனிடத்தில் வந்து இந்த செய்தியை சொல்லுகிறாள். அவருடைய சாயல் தேவனுடைய தூதனின் சாயலைப் போல மகா பயங்கரமாயிருந்தது. எங்கே இருந்து வந்தீர் என்று நான் அவரிடத்தில் கேட்கவில்லை, அவரும் அவரை பற்றி என்னிடத்தில் சொல்லவும் இல்லை என்கிறாள். அப்பொழுது மனோவா, அதாவது அந்த ஸ்திரீயின் கணவனுடைய பெயர் மனோவா, அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்து, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு முறை எங்களிடம் வந்து பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிறதை குறித்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அவன் வேண்டிக் கொள்கிறான். தேவன் மனோவாவின் ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறார். மீண்டும் தேவனுடைய தூதனானவர் மனோவின் மனைவி மட்டும் வயல்வெளியில் இருக்கிற பொழுது தரிசனமாகிறார். உடனே அவள் தன் கணவனிடம் ஓடி வந்து, அன்று எனக்கு தரிசனமான தேவனுடைய தூதனானவர் மீண்டும் எனக்கு தரிசனமானார் என்று தன்னுடைய கணவனிடத்திலே சொல்லுகிறாள். பிறகு அவன் எழுந்து தன் மனைவியின் பின்னாலே ஓடி அவரிடத்தில் வந்து, இந்த ஸ்திரீயோட பேசினவர் நீதானோ என்று கேட்கிறான். அவர் ஆம் என்றார். அதற்கு மனோவா, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் பொழுது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், ஸ்திரீயோடே சொன்ன யாவற்றையும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
அது என்ன என்றால், திராட்சை ரசமும் மதுபானமும் குடிக்கக்கூடாது, தீட்டு உண்டாகும்படியான எந்த காரியத்தையும் சேர்த்து கொள்ளக்கூடாது, மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இது கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய திட்டம். ஆகவே நீங்கள் எச்சரிக்கையோடு இருந்து பிள்ளையை பெருமளவும் பெற்ற பிறகும் தன் மகனுடைய தலையில் சவரகன் கத்தியை கொண்டு அவன் தலைமுடியை என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது என்பதை குறித்து மிக தெளிவாக அங்கே சொல்லப்படுகிறது. அப்பொழுது மனோவா தேவனுடைய வார்த்தையை தேவ தூதனிடமிருந்து கேட்கிற பொழுது அவன் கர்த்தருடைய தூதனை நோக்கி, நாங்கள் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை உமக்காக அடித்து சமைத்து கொண்டு வருகிற வரைக்கும் இங்கேயே இரும் என்கின்றான். அதற்கு தூதன் மனோவை பார்த்து, நீ என்னை இருக்க சொன்னாலும் நான் உன்னுடைய உணவை புசிக்க மாட்டேன். நீ சர்வாங்கன தகன பலி இட வேண்டுமானால் அதை நீ கர்த்தருக்கு செலுத்துவாயாக, அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறியாமல் இருந்திருக்கிறான். அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை பார்த்து, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் பொழுது உம்மை கனம் பண்ண வேண்டி உம்முடைய நாமத்தை எங்களுக்கு சொல்லும் என்று கேட்கிறான். அதற்கு தூதன், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியதென்ன, அது அதிசயம் என்றார். மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியையும் கொண்டு வந்து அதை கன்மலை மீது வைத்து கர்த்தருக்கு பலியை செலுத்தினான். அப்பொழுது மனோவா தம்பதியினர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே அதிசயம் நடக்கிறது. அக்கினி ஜுவாலை பலிபீடத்திலிருந்து வானத்திற்கு நேராக எழும்பும் பொழுது கர்த்தருடைய தூதனானவர் பலிபீடத்தின் ஜுவாலையில் ஏறி போனார். அதை மனோவாவும் அவன் மனைவியும் கண்டு தரையிலே முகம் குப்புற விழுந்தார்கள். பிறகு கர்த்தருடைய தூதனானவர் மனோவா தம்பதிகளுக்கு காணப்படவில்லை. அப்பொழுது மனோவா வந்தவர் கர்த்தருடைய தூதன் என்று அறிந்து, ஐயோ, நாம் சாகவே சாகப்போகிறோம், நாம் தேவனை கண்டோம் என்று பயப்படுகிறான். அதற்கு அவன் மனைவி, கர்த்தர் நம்மை கொன்று போட மாட்டார், கொன்று போட சித்தமாய் இருக்குமானால் அவர் நம்முடைய கைகளிலே சர்வாங்க தகன பலியையும் போஜன பலியையும் ஒப்புக்கொள்ள மாட்டார், இவைகளையெல்லாம் நமக்கு காண்பிக்கவும் மாட்டார், இவைகளை நமக்கு அறிவிக்கவும் மாட்டார் என்றார். பிறகு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். சிம்சோன் வளர்ந்தான், பெரியவனானான். அவன் திம்னாத் என்ற பட்டணம் போய் அங்கே அவன் பெலிஸ்தரின் ஜனங்களிலே ஒரு பெண்ணை கண்டு காதல் வலையிலே விழுகிறான்.
அங்கிருந்து தன் தாய் தகப்பனை பார்த்து, நான் ஒரு பெண்ணை விரும்புகிறதையும் அவளையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையையும் அவர்களிடத்திலே சொல்லுகிறான். அப்பொழுது தன்னுடைய பெற்றோர் அவனுக்கு புத்தி சொல்லுகிறார்கள். விருத்த சேதனம் அல்லாத பெலிஸ்தரின் பெண்ணை திருமணம் செய்ய வேண்டிய விதியா? உன்னுடைய தலைவிதியா? உனக்கு அது அவசியமா? உன் சகோதரிகளின் மகள்கள் இருக்கிறார்கள், நம்முடைய சொந்தங்களிலே இல்லாத பெண்களா என்ன? ஏன் நீ பெலிஸ்தரின் பெண்ணை மணம் முடிக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த கிரியைகள் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கிறது என்பதை தன்னுடைய பெற்றோர்கள் அறியாதிருக்கிறார்கள். அந்த நாட்களில் நியாயாதிபதிகள் இல்லாததால் இஸ்ரவேலரை பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று பார்த்தோம். ஆகையால் இஸ்ரவேலர்களை பெலிஸ்தர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். சிம்சோனின் வற்புறுத்தல், விடாப்பிடி, அடம்பிடித்தல் இதன் காரணமாக அவனுடைய பெற்றோர்கள் திம்னாத்திற்கு போய் அவன் விரும்பின பெண்ணை அவனுக்கு திருமணம் செய்து வைக்கும்படியாக அவர்கள் புறப்படுகிறார்கள். பிறகு திம்னாத் ஊரின் அருகே ஒரு திராட்சை தோட்டம் இருக்கிற வரைக்கும் வந்தார்கள். அப்படி வருகிற பொழுது திடீரென்று அவர்கள் முன்பு கெர்ஜிக்கிற இளம் சிங்கம் வந்தது. அந்த வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் சிம்சோன் மீது வந்து இறங்கினார். அவனிடத்தில் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாதிருந்த போதும் ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல அவன் அந்த பாலசிங்கத்தின் வாயை கிழித்து போட்டான். ஆனாலும் இந்த தகவலை தன் பெற்றோருக்கு தெரிவிக்கவில்லை. பிறகு சிம்சோன் தான் விரும்பின பெலிஸ்தரின் பெண்ணை பார்க்க அவளுடைய வீட்டிற்கு சென்று அவளை பார்க்கிறான். அவள் சிம்சோனின் கண்ணுக்கு பிரியமானவளாக இருந்திருக்கிறாள். நாட்கள் கடக்கிறது. அவன் தான் விரும்பின பெண்ணை விவாகம் பண்ண அவளை பார்த்துவிட்டு மீண்டும் தன் வீடு திரும்பும் பொழுது அவன் கொன்று போட்ட சிங்கத்தை பார்க்கும்படி அவன் போகிற வழியிலிருந்து சற்றே விலகி அந்த சிங்கத்தை கொன்று போட்ட வழியாக நடக்கிறான். அப்படி போகும்பொழுது இறந்த சிங்கத்தின் உடலுக்குள் தேன் கூடும் தேனும் இருந்தது. அதை தன் கைகளால் எடுத்து சாப்பிட்டு கொண்டே அதை தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் கொடுக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய மனிதன் தேன் கூட்டில் கை வைத்து தேன் எடுத்தும் தேனீக்கள் அவனை பயப்படுத்தவில்லை. எந்த ஒரு காரியமும் அங்கே நடக்கவில்லை. தேவனுடைய கிருபை அவனை சூழ்ந்திருந்ததினாலே தேனீக்களின் வாயை கட்டி போட்டது கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது.
அவன் மட்டும் அதை புசிக்கவில்லை, தன் பெற்றோருக்கும் கொடுத்து புசிக்க கொடுக்கிறான். சிம்சோனின் வீட்டிற்கும் பெலிஸ்தரின் பெண் வீட்டிற்கும் போக்கும் வரத்தும் தொடர்ந்து இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இரு வீட்டிலும் இதற்கு ஒப்புதல் செய்ததினாலே அவர்களுக்குள்ளே இந்த போக்கும் வரத்தும் இருந்திருக்க வேண்டும். பிறகு சிம்சோனின் தகப்பன் பெலிஸ்தரின் மகள் இருக்கும் இடத்திற்கு போகிற பொழுது சிம்சோன் அங்கே அவர்களுக்கு விருந்து செய்து உபசரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. சிம்சோன் அங்கே அவர்களுக்கு விருந்து செய்து, அதாவது இப்படிப்பட்ட ஒரு விருந்து செய்கிறது அங்கே வழக்கம் என்று சொல்லப்படுகிறது. பெண் வீட்டார் இதை கவனிக்கிற பொழுது அவனோடு இருக்கும்படி பெண் வீட்டாரில் 30 தோழர்களை அவனிடத்தில் வரவழைக்கிறார்கள். இந்த விருந்தானது மணமகன் 1-7 நாட்களாக பெண்ணின் வீட்டாருக்கு விருந்து செய்ய வேண்டும். அப்படி இந்த விருந்து செய்கிற பொழுது சிம்சோன் பெண் வீட்டாரிடத்திலே ஒரு விடுகதையை வைக்கிறான். அந்த விடுகதையை அவன் கொடுக்கிற அந்த 7 நாட்களுக்குள் விடுவிக்க வேண்டும். அப்படி அந்த விடுகதையை சரியான விடை சொல்லி விடுவித்தால் அந்த 30 விருந்தாளிகளுக்கு 30 மாற்று வஸ்திரத்தை நான் கொடுக்கிறதாக சொல்லுகிறான். ஒருவேளை அந்த விடுகதைக்கு விடை தெரியாமல் அதை விடுவிக்காமல் போனால் அந்த 30 பேரும் சிம்சோனிற்கு ஒரு மாற்று வஸ்திரத்தை கொடுக்க வேண்டும் என்பது இங்கே நிபந்தனையாக வைக்கப்படுகிறது. விடுகதை என்னவென்றால், பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது என்றான். இந்த விடுகதைக்கு அவர்களால் விடையை 3 நாட்களாயும் அவர்களுக்கு விடை தெரியவில்லை. அவர்களால் விடுவிக்கவும் முடியவில்லை. 7 நாட்கள் ஆகப்போகிறது. அவர்கள் சிம்சோனை மணமுடிக்க இருக்கும் பெண்ணிடத்திலே வந்து, உன் புருஷனிடத்தில் இந்த விடுகதையை விடையை தெரிந்து கொண்டு எங்களுக்கு ரகசியமாக சொல்லிவிடு. அப்படி இல்லாமல் போகுமானால் நாங்கள் உன்னையும் உன் தகப்பனையும் உன் வீட்டையும் எரித்து விட்டு போவோம் என்று அவளிடத்திலே சொல்லுகிறார்கள். பெலிஸ்தரின் பெண்ணான அவள் அழுது கொண்டே இருக்கிறாள். மட்டுமல்லாமல் சிம்சோனை அலட்டி கொண்டிருந்தபடியால் அவளுக்கு அந்த விடையை அவன் சொல்லிவிடுகிறான். அவள் அமைதியாக இல்லாமல் இந்த விடுகதையை அவர்களிடத்திலே வந்த 30 விருந்தாளிகளிடத்திலே இந்த விடையை சொல்லுகிறாள். ஆகவே 7ஆம் நாள் பொழுது சாய்கிற பொழுது பெலிஸ்தரின் வாலிபர்கள் விடுகதைக்கு விடையை சிம்சோனிடத்தில் கொடுக்கிறார்கள். அந்த வாலிபர்கள் சிம்சோனிடத்தில், தேனை பார்க்கிலும் மதுரமானது என்ன, சிங்கத்தை பார்க்கிலும் பலமானது என்ன என்றார்கள். அதற்கு சிம்சோன், நீங்கள் என் கிடாரியால் உழாதிருந்தீர்களானால் என் விடுகதையை கண்டுபிடிப்பதில்லை என்றான். கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினதனால் அவன் அஸ்கலோனுக்கு போய் அவ்வூரில் 30 பேரை கொன்று அவர்களுடைய வஸ்திரங்களை உரித்து கொண்டு வந்து விடுகதையை விடுவித்தவர்களுக்கு அந்த மாற்று வஸ்திரத்தை கொடுத்து கோபம் உண்டவனாய் புறப்பட்டு தன்னுடைய தகப்பன் வீட்டிற்கு கிளம்புகிறான். சிம்சோனின் பெண் ஜாதியோவென்றால் அவனுடைய தோழர்களில் அவனோடே சிநேகிதமாயிருந்த ஒருவனுக்கு மணம் முடிக்கப்பட்டது. சிம்சோன் கோபமூண்டவனாய் தன்னுடைய தகப்பன் வீட்டிற்கு புறப்பட்டான் என்கிற பொழுது அங்கே பெரிய சம்பவம் நடந்திருக்க வேண்டும். ஆகையால் பெண் வீட்டார் தன்னுடைய மகளை சிம்சோனிற்கு கொடுப்பதற்கு பதிலாக, இவன் நமக்கு சரிப்பட்டு வருவதில்லை, இவன் குடும்பத்தாருக்கும் நமக்கும் ஒற்று வராது என்று சொல்லி சிம்சோனின் நண்பர்களிலே ஒருவனுக்கு அந்த பெலிஸ்தரின் பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறார்கள். இந்த விஷயத்தை சிம்சோனுக்கோ சிம்சோனை சார்ந்த யாருக்கும் சொல்லாமல் பெலிஸ்தரின் மகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே நாம் பார்ப்போம். தொடர்ந்து கவனியுங்கள். இந்த சேனலை முதல் முறையிலே பார்க்கிறவர்களாய் இருப்பீர்களானால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. பிரயோஜனமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அநேகருக்கு இதை ஷேர் செய்து கர்த்தருடைய